Join the W H Y Crew. Ask more. Disquare more.
Hello மக்களே, இன்னைக்கு நம்ம மனித இனத்தை பல நூற்றாண்டுகளா வியக்க வச்சுட்டு இருக்க ஒரு கேள்வியை பத்தி தான் பார்க்க போறோம். Yes, why are we here? நம்ம ஏன் இங்க இருக்கோம்? என்னைக்காச்சும் நீங்க யோசிச்சிருக்கீங்களா? நம்ம ஏன் இங்க இருக்கோம்னு யோசிச்சிருக்கீங்களா? உங்க எக்ஸிஸ்டன்ஸை கொஸ்டின் பண்ணியிருக்கீங்களா? இப்போ இந்த கேள்வியை தான் நம்ம மூணு ஆங்கிளில் பார்க்க போறோம். ஒன்று சயின்ஸ், இன்னொன்று ரிலிஜியன், இன்னொன்று ஃபிலாசபி, அதாவது அறிவியல், மத நம்பிக்கை அண்ட் தத்துவம். சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க? பல பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டதாகவும், அதுக்கப்புறம் பல்லாயிரம் வருஷங்கள் கழிச்சு நட்சத்திரங்கள் உருவானதாகவும், அதிலிருந்து கிரகங்கள் உருவானதாகவும், அதுல ஒரு சின்ன கிரகமான நம்ம பூமியில உயிர்கள் தோன்றியதாகவும் சொல்றாங்க. நாம ஏன் இங்க இருக்கோம்னு கேட்டா சர்வைவல், அதாவது உயிர் வாழ்றதுக்காக இருக்கதா சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள் சர்வைவ் பண்ணனாலதான் நம்ம இங்க இருக்கோம்னு சொல்றாங்க. அப்படியே ரிலீஜியன்ஸ், மத நம்பிக்கைகள், வேதங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, சர்வைவல்காக மட்டும் நம்ம இங்க இல்ல, நம்ம ஒரு பெரிய நோக்கத்துக்காக ஒரு டிவைன் கிரியேட்டரால படைக்கப்பட்டிருக்கோம். அந்த நோக்கம் இந்த லைஃப்ல நல்லது அதிகமா பண்ணி ஒரு எட்டர்னல் லைஃப், அதாவது முடிவில்லாத சந்தோஷமான வாழ்க்கையை அடையிறதுக்காக இங்க இருக்கோம்னு பெரும்பாலான ரிலீஜியன்ஸ் சொல்லுது. ஸோ ரிலீஜியன் பர்சனோட ஆன்சர் எட்டர்னிட்டி. நெக்ஸ்ட் தத்துவ ஞானிகள்னு சொல்லப்படுற பிலாசபர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, நம்ம ஏன் இங்க இருக்கோம், நம்ம பர்பஸ் அதாவது குறிக்கோள் என்னங்கிறத முடிவு பண்ற ஃப்ரீடம் நமக்கு இருக்கு, நம்மளோட வழியை தேர்ந்தெடுக்கிற ஃப்ரீடம் நம்ம கிட்ட தான் இருக்கு, அந்த ஃப்ரீடம் நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்பட்டா அதை அடைய போராடணும்னு சொல்றாங்க. அதாவது இவங்களோட ஆன்சர் ஃப்ரீடம். ஸோ சயின்டிஸ்டோட ஆன்சர் சர்வைவல், ரிலீஜியனிஸ்டோட ஆன்சர் எட்டர்னிட்டி, பிலாசபர்ஸோட ஆன்சர் ஃப்ரீடம். நல்லா திங்க் பண்ணி பாருங்க, இந்த மூணு ஆன்சருக்கும் காமனா ஒரு விஷயம் இருக்கு. ஆமாங்க, அதுதான் விஷ் ஆர் டிசைர், நம்மளுடைய ஆசை. சர்வைவல், எட்டர்னிட்டி, ஃப்ரீடம், இது எல்லாத்துக்கு பின்னாடியும் மனுஷனோட ஆசை தான் இருக்கு. இந்த ஆசைனா என்ன, இது எங்கிருந்து வருதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம மூளையில டோபமைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கெமிக்கல் இருக்கு. நம்ம ஆசைங்கிற இயந்திரத்திற்கு எரிபொருளே அதுதான். உங்களுக்கு ஏதாவது வேணும்னு நினைச்சீங்கன்னா, சப்போஸ் ஒரு ஸ்நாக்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு போட்டியில ஜெயிக்கிறதா இருக்கலாம், ஈவன் வேர்ல்டு பீஸ் பத்தி நீங்க திங்க் பண்ணா கூட அதை விஷா மாத்துறது டோபமைன் தான். அதனாலதான் நீங்க மோட்டிவேட்டடா ஃபீல் பண்ணுவீங்க, எக்ஸைட்டடா இருப்பீங்க. டோபமைன்னு ஒன்று இல்லைன்னா it was like அது ஒரு கோலே இல்லாத வீடியோ கேம் மாதிரி இருக்கும், போரா இருக்கும்ல. எஸ், ஸோ இந்த டோபமைன் தான் நம்மளோட ஆசைகளை உருவாக்குது. ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஈவன் லவ்வை கூட டிசைராக மாத்துறது டோபமைன் தான். ஆனால் இந்த டோபமைன் எப்போவுமே அவுட்கம்மை ரிவார்ட் பண்ணாது. ஒரு விஷயத்தை சேஸ் பண்ணிட்டே தான் இருக்கணும்னு தோண வைக்கும். நம்ம ஆசைப்பட்டது நம்மளுக்கு கிடைச்சாலும் ஏய் அடுத்து என்ன அப்படிதான் நம்மளை திங்க் பண்ண வைக்கும்.
இன்னும் பெருசா அச்சீவ் பண்ணணும், இன்னும் பெரிய கோலை நோக்கி ஓட வைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஒருவேளை நம்ம லைஃப் நம்ம கண்ட்ரோல்ல இல்லையோ, எல்லாத்துக்கும் பின்னாடி உங்க பிரெயின்ல இருக்க இந்த சின்ன கெமிக்கல் தான் காரணமானு. இந்த கேள்விக்கான பதிலை உங்ககிட்டயே விட்டுடுறேன். ஸோ மக்களே, உங்களுடைய விஷ் என்ன? சர்வைவலா, எட்டர்னிட்டியா, இல்லை ஃப்ரீடமா? Why are you here? நீங்கள் இங்கே எதுக்காக இருக்கீங்க? உங்கள் தாட்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்னும் பல கேள்விகளோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.